ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி தொண்ணூற்றி ஒன்பதாவது தலைப்பு, கண்டனமே பாராட்டு, தொடர்ச்சி. வேடிக்கை இருக்கட்டும், யதார்த்தமாகச் சொன்னாலும் ஈஸ்வரன்தான் ராஜா. தேவர்கள் பித்ருக்கள் எல்லாம் அவனுடைய ராஜாங்கத்தில் சிப்பந்திகள் என்றாலும் பிரஜைகள் சிப்பந்திகள் மூலம் நடக்க வேண்டியதற்கு அவர்களிடம் போக வேண்டுமென்றுதான் ராஜா நினைப்பானே தவிர அவர்களை விட்டுவிட்டு தன்னை பிடித்து கொள்ள வேண்டுமென்று நினைப்பானா? மனுஷ்ய ராஜாக்களைப் போல இல்லாமல் எல்லா ஜனங்களுக்கான எல்லா காரியங்களையும் தான் ஒருத்தனாகவே கவனிப்பதற்கு ஈஸ்வரனுக்கு சக்தி இருக்கத்தான் இருக்கிறது என்றாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக லீலைக்காக அவர்தானே இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அதிகாரம் கொடுத்து அநேக தேவஜாதிகள் இந்த லோக நிர்வாகத்தை கவனித்து கொள்ளும்படியாக வைத்திருக்கிறார். லோகத்தையும் நேச்சரையும் ஒருவன் தாண்டி போகிற வரையில் இவை சம்பந்தமாகவே அவர் நியமித்திருக்கிற இந்த அதிகாரிகளை அவன் ஆசிரயிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்றுதானே இதற்கு அர்த்தம். கீதையில் பகவானே இந்த விஷயத்தை ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். எல்லா தர்மத்தையும் மூட்டை கட்டிவிட்டு என் ஒருத்தனையே பிடிச்சுக்கோ, என்கிட்டேயே சரணாகதி பண்ணு என்று அவர் சொன்னது மட்டும் பிரசித்தியாய் இருக்கிறது. ஆனால் இப்படி சொன்னது கடைசியில்தான். அதற்கு முந்தி பல தினுசான ஆசைகள் உள்ளவர்கள் அந்தந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணும் அநேக தேவதைகளை உபாசனை பண்ணுகிறார்கள். அப்போது அவர்களுக்கு அந்த தேவதைகளிடம் ஸ்திரமான ஈடுபாட்டை நானே தான் உண்டு பண்ணுகிறேன். ஆனாலும் அந்த தேவதைகளுடனேயே நின்று விடாமல் அதுகளுக்கும் அந்தர்யாமியாக நான் தான் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறேன் என்ற தத்துவத்தை மறந்து அந்த தேவதைகளே எல்லாம் என்று நினைத்துவிடக்கூடாது. இப்படி நினைக்கிறவன் அவை தருகிற அல்ப இச்சா பூர்த்திகளோடையே நின்று விடுகிறான். என் நினைவை விடாமல் அவற்றை உபாசிக்கிறவன் நாளாவட்டத்தில் என்னிடமே வந்து சேருகிறான் என்று சொல்கிறார். கீதையின் கடைசியில் சொன்னது ரொம்பவும் பக்வியாக இருப்பவனாலேயே முடியும். இங்கே நடுவில் சொன்னது நடுவாந்தர ஸ்திதியில் இருக்கிறவனுக்கு. அவ்வளவு கூட போகாத நம் மாதிரியான பெரும்பாலாருக்கு இதற்கும் முந்தி ஆரம்பத்திலேயே சொல்லும்போது அநேக தேவதைகள் மூலமும் தானே அந்தர்யாமியாக காரியம் பண்ணுவதை கூட சொல்லாமலேதான் பேசுகிறார்.
என்ன சொல்கிறார் என்றால், பூர்வத்தில் சிருஷ்டியின் போதே பிரம்மா தேவஜாதி மனுஷ்ய ஜாதி இரண்டையும் தான் படைத்தார். இந்த இரண்டு ஜாதிகளும் ஒன்றையொன்று ஆதரித்து கொண்டு ஆராதித்து கொண்டு பரஸ்பரம் பாவயந்தஹா என்கிறார். இரண்டு பேரும் அதனால் உசந்த க்ஷேமத்தை ஸ்ரேயப்பரம் என்று இருக்கிறது அடைய வேண்டும் என்று அப்போதே பிரம்மா அவர்களுக்கு நியமனம் பண்ணி இப்படி மனுஷ்யர்கள் தேவதைகளை உபாசிப்பதற்கே யஜ்ஞங்களை ஏற்பாடு பண்ணி கொடுத்தார் என்கிறார். லோக ஜீவனத்துக்கான மழை இன்னும் அநேக போகங்களை தேவதைகள்தான் தருகிறார்கள். நாம் செய்யும் யஜ்ஞத்தினால் தேவதைகளின் தேவைகளை பூர்த்தி பண்ணி நம்முடைய வாழ்வுக்கு வேண்டியதை அவர்களிடமிருந்து பிரதியாக வாங்கிக் கொள்ள வேண்டும். தேவதைகளுக்கு யஜ்ஞ ஆராதனை பண்ணாமல் தாங்கள் மட்டும் சாப்பிடுகிறவர்கள் திருடர்கள்தான். அவர்கள் சாதத்தை சாப்பிடவில்லை, பாபத்தையே சாப்பிடுகிறார்கள் என்றெல்லாம் மாமேகம் என்று முடித்த கிருஷ்ண பரமாத்மாவே ஏகப்பட்ட சாமி பூஜையை பலமாக விதிக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.